கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னால செஞ்ச பாவத்துக்கு சௌபா செய்யல இன்னைக்கு புள்ள புத்தியோட குடிபட்டிருக்கிறோம் அதனால வேற சொல்லி பாவத்தை நாங்க வளர்ந்துட்டோம் பாவத்தை நாங்க ஒத்துக்கொள்ள தயார் இல்லை ஆனா பாவம் ஒரு நாள் மிகளை வளர்த்தாங்க அதனால வேற சோழர்களே வாழ்க்கையில பாவம் இருக்குது அல்லாக்கு மாறு செய்த நிற்குது இது விதுக்கல நெருக்கடி உண்டாக்கும் இது விதுக்கல புறப்பாட்டு உண்டாக்கும் என்னென்ன பாவம் என்று விரிவா பேசுறதுக்கு நேரம் இல்லை அல்லா கட்ட கட்டமா சொல்லி சொல்லி பேசலாம்

சாப்பாடு தந்தாரா இல்லையா ஏதாவது முடிவு செஞ்சா தருவாங்க